திருச்சிற்றம்பலம். வேதாள பூதமொடு காளிகாலாத்ரிகளும் வெகுளுறு பசாச கணமும் வெங்கழு குடன்கொடி பருந்து செம்புவனத்தில் வெம்பசி ஒழிக்க வந்தே. ஆதார கமடமும் கணபன வியாழமும் அடக்கிய தடகிரியெல்லாம் அலைய நடமெடு நெடுந் தானவர் நினத்தசை அருந்தி புரந்த வெய்வேல். தாதார் மலர் சுனை பழனி மலை சோலை மலை தனிப்பரம் குன்றேரகம் தணிகை செந்தூரிடை கலியாவினன் குடி தடங்கடல் இலங்கை அதனில் போதார் பொழிற்கதிர்காம தலத்தினை புகழும் அவரவர் நாவினில். புந்தியில் அமர்ந்தவன் கந்தன் முருகன் குகன் புங்கவன் செங்கை வேலே. குகன் புங்கவன் செங்கை வேலே. திருச்சிற்றம்பலம்.